வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க சிவம். இன்றைக்கு நான் இங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னா MASALA KITCHEN, Masala கிச்சனுக்கு வந்திருக்கிறேன். MASALA KITCHEN, MASALA KITCHEN வந்து உங்களுக்கு வந்து வில்லேஜ் சென்யோன்ஸில் புதுசாக திறக்க போகிறோம் ஒரு சாப் உணவகத்தை. இந்த உணவகம் எங்கேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வில்லேஜ் சென்யோன்ஸில் இருந்து லகார்ல இருந்து சரியாக ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் இந்த அஹ், கடை வந்து உணவகம் அமைஞ்சிருக்கிறது. இந்த உணவகம் வந்து அ- அதாவது வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அஹ், செவ்வாய்க்கிழமை உத்தியோகபூர்வமாக திறக்க போறோம். செவ்வாய்க்கிழமை வந்து இருபத்தி நாலாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து உத்தியோகபூர்வமாக இந்த உணவகம் வந்து திறக்கப்படும். நீங்கள் இந்த உணவகம் துறக்கிற நாள் அன்று வருகின்ற உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பு ஒரு உணவாக சிக்கன் சிக்கன் பிரியாணி மற்றும் மட்டன் பிரியாணியை தரது தயாராக இருக்கணும். நல்ல சிறந்த உணவை உண்டு மகிழுங்க. அன்றைய தினம் நானும் என்னுடைய நண்பர்களும் இந்த உணவகத்துக்கு வரப்போகிறோம். உணவு உண்டு உங்களுக்கு இந்த உணவகத்தின் உணவு ருசியை சொல்வதற்கு நீங்களும் வாங்கோ. செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சரியாக பன்னெண்டு மணியிலிருந்து இந்த உணவகம் உங்களுக்காக திறந்திருக்கும். இங்கே பாருங்க மெனுவை. உங்களுக்கு தேவையான தரமான சுவையான உணவுகளை தர்றதுக்கு MASALA KITCHEN தயாராக இருக்குது. வாங்கோ, உணவுண்டு வீடு செல்லுங்கோ. நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களோட நான் சந்திக்கும் வரை top Paris Tamil Sivam. Bye bye.